ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி கிட்ட வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க மல்லி இருந்துட்டு, எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வேலை வந்து வேணும், அவர் சொல்கிறாருன்றதுக்காக வந்து நம்ம வந்து வேலைக்கு வந்துலாம் போகாமலாம் இருக்க முடியாது, குடும்ப சூழ்நிலையை வந்து நீங்களே வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி கிட்ட வந்து வம்பு இழுத்துட்டு இருக்காங்க மல்லி இருந்துட்டு. அதுதான் வந்து மாப்பிள்ளை வந்து சொல்லியிருக்காருல்ல, உங்களுக்கு வந்து புரியுதா இல்லையா? மாப்பிள்ளை வந்து சொன்னார், ஆட்டுக்குட்டி வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டெல்லாம் இதுக்கப்புறம் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க பெரியம்மா, எனக்கு வந்து இப்போ வந்து வேலை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு ஃபோர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபோர்ஸுக்கு வந்து இவங்க வந்து தாங்குவாங்களா தாங்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இருந்தாலையும் வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என்னாலெல்லாம் வந்து வேலையெல்லாம் வந்து வாங்கி தர முடியாது மல்லி, நீ வந்து என்ன பண்ணுறியோ அதெல்லாம் வந்து எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, என்னால் வந்து வேலை வந்து வாங்கி தர முடியாது அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாங்க. ஏன் அன்னபூர்ணி நீங்கள் வந்து இப்படி வந்து சொல்கிறீங்க, ஏன் பெண்கள் வந்து வேலைக்கு வந்து போகக்கூடாதா, அப்போ நீங்கள் வந்து வேலைக்கு வந்து போகலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம திரும்பி வந்து கேட்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு வயசில் பெரியவங்க மரியாதை கொடுக்கணுமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு செம்ம கோவத்தில் இருக்காருங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ராஜேஸ்வரி, கேடுகட்ட ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுற அலப்பறை இருக்கே, ஐயோ அந்த ரஞ்சிதா வந்து இருக்கணுமே, அப்படியே வந்து நெளியிறதுன்னு ஒளியிறதுன்னு கொடையிறதுன்னு அப்பாப்பாப்பாப்பா அந்த அளவுக்கு வந்து அவள் வந்து பண்ணுற அலப்பறை இருக்கே, சாமி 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 தாங்க முடியலங்க. அவளும் அந்த ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுற வித்தைகள் இருக்கே, விஜயை வந்து செம்ம டென்ஷன் பண்ணி விட்டுடுறாங்க. அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு என்ன சொல்லிடுறாரு ஒரே வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மூடிக்கிட்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு வந்து போயிடுங்க, என்னை ஏதாச்சும் டென்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்க உங்களுக்கு வந்து அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இவர் தான் இவ்வளோ பெரிய மெக்கானிக்கா, இவர் தான் சூப்பர் ஃபாஸ்ட் மெக்கானிக்கா, இவர் தான் வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாரா, இவன்லாம் வந்து கார் ரெடி பண்ணால் நான் வந்து காரை கூட ஓட்ட மாட்டேன், பேசாமல் வந்து வேறு நல்ல சர்வீஸ் சென்டரை வந்து பார்த்து வந்து விடணும் ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய்க்கு வருது பாருங்க கோவம், என்னது வேறு நல்ல சர்வீஸ் சென்டரை வந்து பார்த்து விடணுமா, அப்போ என்ன ஆணிக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த சர்வீஸ் சென்டரில் வந்து விட்டீங்க, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, என்னுடைய தொழிலை வந்து நீ வந்து எதுவும் வந்து பேசக்கூடாது, நான் வந்து உன்னை எதனா வந்து பேசுகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு செம்ம கோவம் ஆயிடுறாரு. அந்த கோவத்துக்கு வந்து ஆளாகாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இவன்லாம் ஒரு ஆள், இவன்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் போடுற பிச்சில் வாழ்கிறோம்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னது நீ போடுற பிச்சைலையா, நான் போட்டதுனால நீயே வந்து வாழ்ந்துட்டுருக்க, அது வந்து உனக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து புரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. ஆமாம் அதுதானே வந்து உண்மை. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த எகத்தாளம், அந்த ஆணவம், திமிரு, அகங்காரம் எல்லாமே வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து குடி கொண்டு இருக்கு. அப்படியே எப்படி இருக்குமோ அப்படியெல்லாம் வந்து அந்த லெவலுக்கு வந்து மாற்றி வச்சுருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த அளவுக்கு வந்து தேறி இருக்காங்க. பார்த்துக்கோங்க விஜய், நீங்களும் தான் அவங்க கூட தான் வந்து பிறந்தீங்க, ஆனால் இருந்தாலே வந்து அவங்க எப்படி இருக்காங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்க.
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தலைகீழாக வந்து மாறிட்டுருக்கு. சரி ஓகே, ஆஃபீஸில் ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்கிற இடத்துல வந்து எல்லா டென்ஷனும் வருதான் வரும். அந்த டென்ஷனெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நீங்கள்லாம் வந்து நல்லா ஜாலியாக ரிலாக்ஸாக மனைவி கூடயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பொண்ணு கூட வந்து ஜாலியாக வந்து இருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசை. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கணும். அப்படி நீங்கள் வந்து மூஞ்சை வந்து வீட்லேயும் வந்து அந்த ஒர்க் டென்ஷனை வந்து வீட்லேயே வந்து காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து குடும்ப வாழ்க்கை வந்து நல்லா வந்து போகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து புரிய வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து சொல்ல வரேன். அப்படி வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்காக வந்து இறங்கி வந்து வேலை செய்கிறாரு. என்னடா இறங்கி வந்து வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்காக வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்காக வந்து மல்லியுடைய ட்ரெஸ்ஸை வந்து அயன் பண்ணுறது என்ன, அதுக்கப்புறம் அயன் பண்ணுறன்ற பேர் வழியில் வந்து சுவிட்சை கூட வந்து ஆன் பண்ணாமல் தலைவன் வந்து அயன் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்ருக்காருங்க. என்னடா இது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமெடியாக இருந்தது அந்த சீனை வந்து பார்க்கறதுக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே, ஆனால் விஜய் வந்து எங்கே வேலை செய்கிறாரு, எப்படி வந்து வேலை செய்கிறாரு அப்படின்ற விஷயம் வந்து மல்லிக்கு வந்து தெரியாது. ஆனால் அந்த விஷயத்தை வந்து எப்படியாச்சும் வந்து மல்லிக்கு வந்து தெரிய வச்சு அவளை வந்து நிம்மதியாக வந்து தூங்க விடக்கூடாது. ஒன்றுத்துக்கும் உதவாத உதவாத நாயெல்லாம் வந்து என்னை வந்து பற்றி பேசுதுன்னா அவளுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து பதிலடி வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெரிய வச்சுருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. அந்த விஷயத்தில் மட்டும் கரெக்டாக இருக்காங்க. அவளுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும் பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுல மட்டும் கரெக்டாக இருக்காங்க. அது அந்த மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உடனே வந்து இவனுக்கு வந்து நல்ல வேலை கிடச்சிருக்கு, நல்ல உத்தியோகம், நல்ல சம்பளம், நல்ல இடத்துல வந்து வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. அவர் வந்து கௌரவமாக வந்து பார்த்து வச்சுருக்காங்க. அவர் வந்து அப்படி பார்த்துக்கிறாங்க, இப்படி பார்த்துக்கிறாங்க. அப்படியே தூக்கி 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 கோயிலில் வந்து பேசினா இப்போ என்னடி உன் புருஷனோட நிலமை வந்து எப்படி இருக்குன்னு வந்து உனக்கு வந்து தெரியுமா? இந்தா பார்த்துக்கோ உன் புருஷனோட நிலமைய, இதுதான் வந்து உன் புருஷனோட நிலமை. உன் புருஷன் வந்து இங்கே தான் வந்து வேலை செய்கிறான், மெக்கானிக்காக வந்து வேலை செய்கிறான், க்ரீஸ் டப்பாவில் வந்து தடவிட்டுருக்கான், வெறும் கறி சட்டி மாதிரி இருக்கான். ஆனால் அதுக்கு முன்னே வந்து எப்படி இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும். ஆனால் இப்போ அவனுடைய நிலமை வந்து பார்த்தியா, 10க்கும் 5க்கும் பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து அவனை வந்து ஆக்கியிருக்கேன், அவ்வளோ வந்து அவனை வந்து கீழே வந்து தள்ளி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ இது வந்து பார்த்தாலே வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது போல், இது என்னடா இது புதுசாக வந்து இவ வந்து இப்படி சொல்கிறாளே, அதுவும் ஃபோட்டோலாம் காமிச்சு இங்கே தான் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு வேறு வந்து சொல்கிறாளே, இதை வந்து நம்புறதா நம்பக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. அந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்து காரணமாக வந்து விஜய் வந்து இருக்கார். ஆனால் விஜய் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. அது மல்லிக்கு வந்து தெரிய வந்துடணும் அப்படின்ற முடிவா, இல்லை வந்து மல்லிக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்ற முடிவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.